அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம எஸ்பி சோலார். இப்போ தான் வீடியோ முத முறை பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் மின்சார வசதி பெற முடியாத விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஏழு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ அது போல் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் தென்பாதி அப்படின்ற ஒரு வில்லேஜுக்குள்ள வந்து பண்ணி கொடுத்து வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஏழு ஹெச்பிக்கான வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவ் எயிட்டி வாட்ஸ் பேனலில் எம்பியோட பிராண்டில் பதினாலு பேனலில் போட்டு நம்ம டெரோ டெக்ஸ்மோ motor V six motor ஏழு ஹெச்பி மோட்டர் ரன் பண்ணி இரநூத்தி இருபது அடி ஆழம் போர்வெல்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தரப்புலேயே பார்த்தீங்கன்னா மோட்டர் பைப்புகளை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம பேனல் செட்டு மட்டும் போட்டு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். பிளாக் ஹவுஸ் போட்டிருக்காங்க. ரெண்டரை இன்ச் டெலிவரி இரநூத்தி இருபது அடி பார்த்தீங்கன்னா டெப்த் இறக்கியிருக்காங்க. மொத்த போர் ஆழம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது அடி, முப்பது அடி கேப் விட்டு இறக்கியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி. தண்ணியோட ஃபோர்ஸ் பாருங்க. ஓப்பன் வெல் என்ன தண்ணி வருமோ அந்த அளவுக்கு நம்ம போர்வெல்லையும் எடுத்து கொடுத்துருக்கோம். இது போன்ற சோலார் அமைப்பு உங்கள் விவசாய நிலத்துக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை தமிழ்நாடு முழுவதும் தொடர்பு கொள்ளலாம். நாங்களே டேரெக்டாக வந்து உங்கள் சைட்டில் வந்து பண்ணி கொடுப்போம். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.